உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சிக்கல் கிராமத்தில் அருகிலுள்ள கலநீர் மங்கலத்தில் கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க கட்டட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிறோம். இது குறித்து அதன் சங்க தலைவர் அவர்களிடம் ஒரு அழகர்சாமி அவர்களிடம் ஒரு சிறு உரையாடல்.
அழகர் சார்.
சொல்லுங்க சார், இந்த கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க கட்டடத்தோட நோக்கம் என்னவா இருக்கும், எதற்காக இந்த சங்கம் நமக்கு தேவைப்படுகிறது என்பது குறித்து உங்களுடைய பதிவு.
முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு பங்கெடுத்த அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் அனைத்து கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்றும் அனைத்து கட்சி ஒன்றிய செயலாளர்களுக்கும், முக்கியமாக எங்களுடைய வட்டாரத்தில் உள்ள 65 கிராமங்களைச் சேர்ந்த பெரியவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய இளைஞர்களுக்கும் இந்த விழாவில் பங்கேற்றதற்காக நான் அவர்களை நன்றி கூறுகிறேன். இந்த விழாவானது முழுக்க முழுக்க இந்த அடிக்கல் நாட்டு விழா ஒரு சங்க கட்டிடமாக இந்த பகுதியில் பின்தங்கிய இந்த மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில் ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மகாலாக இதை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இந்த அடிக்கல் நாட்டு விழாவை பண்ணியிருக்கிறோம்.
அந்த சங்க கட்டிடமானது எந்த பட்ஜெட்ல நீங்க அதை இது பண்ணியிருக்கீங்க?
இது முழுக்க முழுக்க எங்களுடைய தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய உதவியோட ஒரு 2 கோடியில் இதோட பட்ஜெட்டை நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். 2 கோடியில் எங்களுடைய மக்களோட உதவியோட ஓராண்டுக்குள்ளே இந்த மகாலை நாங்கள் கட்டி முடிச்சிடலாம்னு திட்டமிட்டோம்.
இதற்கான வரவேற்பு இந்த பகுதி மக்களிடம் இதற்கான வரவேற்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
சிறப்பாக இருந்துச்சு. எங்களுடைய மக்களை எங்களை வந்து நம்பி எங்களுடைய மக்கள் சுமார் 5000 பேர் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுவும் முக்கியமாக பெண்கள் வந்து அதிகமாக, இளைஞர்களும் வந்து அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. எங்களுடைய மக்கள்கிட்ட இந்த பகுதியில் இது மாதிரி ஒரு நிகழ்வு இது வரைக்கும் நடந்ததில்லை. அதனால் இதில் பெருந்திரளாக கலந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து அவர்களுடைய ஒத்துழைப்பையும் வரவேற்பையும் கொடுத்தாங்க.
கடலாடி பகுதியில் எத்தனை கிராமங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில குறிப்பா சிக்கல் அருகே தேர்ந்தெடுக்க காரணம் ஏதாவது இருக்கா?
இதுதான் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அதனால் இங்கே பின்தங்கிய மக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிங்கிறதுனால வருங்காலத்தில் இதை வந்து ஒரு ஒன்றியமாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாரும் அரசியல்வாதி வட்டாரத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் கருத்தில் கொண்டு இதில் வந்து நாங்கள் மகால் கட்டுறதுக்கு தீர்மானித்தோம்.
ஏறத்தாழ 2 கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாராகக்கூடிய இந்த கட்டடத்துக்கான நிதி வசூல் நிதி ஆதாரம் எப்படி திரட்டப்படும்?
அது எங்கள் சமூகம் மேலே பற்று இருக்கிற அரசியல்வாதிகளும் எங்கள் சமூக பற்றாளர்களும் எங்கள் 65 கிராமங்களை சேர்ந்த பொதுமக்களும் எங்களுக்கு நிதி கொடுக்குறாங்க. இன்னும் இந்த கட்டடம் ஆரம்பித்தோன்னா அதிகமான நிதியை கொடுப்பாங்க. அதே மாதிரி வெளியிலையும் வெளிநாட்டிலையும் வாழக்கூடிய எங்கள் தேவேந்திர குல சொந்தங்கள் எங்களுக்கு நிதி கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில் நாங்கள் அந்த கட்டடத்தை தொடங்கியிருக்கோம்.
இந்த கட்டிடத்தில் எந்தெந்த மாதிரியான வேலைப்பாடுகள் இருக்கும்?
இது வந்து முழுக்க முழுக்க வந்து கல்விக்காக கட்டுறோம். ஏன்னா இது பின்தங்கிய பகுதியாக இருக்கிறதுனால எங்களுடைய குழந்தைகளோட கல்வியை கருத்தில் கொண்டு, வேலை வாய்ப்பை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சியையும், கல்வியில் அவர்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்புகளையும், போட்டித் தேர்வுகளையும், இளைஞர்களுக்கு அரசு பணியில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கணும்னு நாங்கள் இந்த கட்டடத்தை நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
பல்வேறு சங்க கட்டிடம் அது போன்று பல்வேறு கட்டிடங்கள் எழுப்பக்கூடிய சூழ்நிலையில அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மாணவர்களுக்கான பள்ளி எதுவும் இல்லை என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருக்கிறது பகுதி வாழ் மக்களிடம். அதை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் இந்த கட்டடத்தை முடித்ததுக்கு அப்புறம் அடுத்து எல்லா மக்களோட உதவியோட ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிப்போம். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எங்கள் மக்கள் எங்களை வந்து நம்பி எங்களுக்கு இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதையும் பிற்காலத்தில் நடக்கலாம் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துக்கிட்ட அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் மற்றும் அரசியல்வாதிகளுக்கும் சமூக பற்றாளர்களுக்கும், குறிப்பாக 65 கிராமங்களை சேர்ந்த தலைவர்களுக்கும் எங்கள் கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன்.
குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற உத்தரகோசமங்கை சிவன் கோயில் திருவிழாவில் இந்த 65 கிராமங்களுக்கும் பாத்தியப்பட்டவர்களுக்கு பரிவட்டம் கட்டி ஒரு சிறப்புமிக்க நிகழ்வை நடத்தியிருக்காங்க. அது குறித்து இதுவரை நாங்கள் எதுவும் பதிவு போட முடியல. தங்களுடைய பதிவை.
அது எங்கள் அருகாமையில் உள்ள 108 கிராம சங்கம் ஒன்று இருக்குது. அதுவும் நம்ம சங்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஆனால் எங்கள் மக்களும் இந்த சங்கத்தில் இருக்கிற எங்கள் மக்களுக்கும் அது பாத்தியப்பட்டதாக இருக்குது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு. இன்னும் வருஷம் வருஷம் இதை விட வெகு சிறப்பாக எங்களுடைய மக்கள் அதை கொண்டு போவாங்க.
அந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள், இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் சில பழக்க வழக்கங்கள் தேவையற்றது என்று பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக காவல் ஆய்வாளர் அவர்கள் கழுத்திலோ அல்லது தலையிலோ கட்டியிருந்த அந்த சிவப்பு பச்சை துண்டை வந்து பறித்திருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இது வந்து வரலாற்றிலேயே எங்களுக்காக கொடுக்கப்பட்ட முதல் மரியாதை. அதை இன்னும் வருங்காலத்தில் எங்களுடைய இளைஞர்கள்ட்டையும் எங்களுடைய மகளிர்கள்ட்டையும் விழிப்புணர்வு உண்டாக்கி, இது ஒரு ஆன்மீக தலம், எல்லா மக்களும் வந்து போகக்கூடிய ஒரு இடம், நம்ம மேலே இருக்க நம்ம மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு இன்னும் வெகு நாங்கள் வந்து அதை மாற்றி நடந்து கொள்வோம். அதை எங்கள் இளைஞர்களும் எங்கள் மகளிர்களும் அதை கண்டிப்பாக கடைப்பிடிப்பாங்க.
நன்றி நன்றி.
நன்றி. போதுங்களா?
ஏன்னா அது பெருசாக வந்துச்சு.